ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து காலையில் ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. காலைல டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு. டிஃபன்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் செய்கிற வேலை என்னென்னா, ஃபஸ்ட்டு போயிட்டு என்னோடய குட்டி குட்டி செடிகளுக்கெலாம் நான் தண்ணி ஊற்றிடுவேன். ஏன்னா அது எல்லாமே பேபிஸு, பேபி பிளான்ட்டு இப்போ தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா வீட்டை சுற்றி இடமே கிடையாது, ஃபுல்லாக நாங்கள் வீடு கட்டிட்டோம், புது வீடு. தோட்டத்துக்குன்னு இடமே விடலை. அதனால் கொஞ்சம் இருக்கிற இடத்த நான் யூட்டிலைஸ் பண்ணி அதில் கொஞ்சோண்டு செடி வச்சுருக்கேன். எனக்கு தேவையான எனக்கு பிடிச்ச செடிகளாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு போயிட்டு தண்ணி ஊற்றிடுவேன். ஏன்னா வெயில் காலம் இல்லைங்களா, காலையிலே போயிட்டு அது தண்ணி ஊற்றினா தான் அந்த ஃபுல் டே வெயிலுக்கு அது தாங்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டு என்னோடய பிளான்ட்டையும் உங்களுக்கு காமிக்கிறேன். குட்டி குட்டி பிளான்ட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். வாங்க அதை பார்த்துட்டு விலாகிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சூப்பரான சமையலும் ரெடியாக இருக்குது. நல்லா வெங்காயத்தாள் வாங்கியிருக்கேன், ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, வாங்கியிருக்கேன். கூட்டு, அப்புறம் மாங்காய் பச்சடி எல்லாம் பண்ணி சாப்பாடும் ரெடியாகும். சூப்பராக இருக்குது இந்த விலாக். வாங்க கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே எங்கள் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வியூஸ் நிறைய வரும். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இருக்கிறீங்க, வியூஸ் கம்மியாக வருது. ஏன்னாக்கா அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்போது நீங்கள் எடுத்து பார்க்குறதே கிடையாது. தயவு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லைவ் வரலான்னு ஆசையாக இருக்குது. லைவ் வரணும், நீங்கள் வாங்க, லைவுக்கு வாங்க, உங்கள்கிட்ட நான் பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நான் லைவும் வரேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் குட்டீஸ், உனக்குலாம் நான் தண்ணி ஊற்ற வந்திருக்கேன். வெயில் அடிக்குது, அதனால் உங்களுக்கு தண்ணி ஊற்ற வந்திருக்கேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. காலையிலேயே அதுங்க கூட பேசினாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். குட்டி குட்டி செடியாக இருக்கிறதால நான் அது கூட பேசிக்கிட்டே தண்ணி ஊற்றிடுவேன். எல்லாமே அழகுக்காக வைக்கிற செடி தான். எனக்கு தேவையான செடியெல்லாம் இந்த சின்ன தோட்டத்துக்குள்ளார வச்சுருக்கேன். வேறு இடம் கிடையாது எனக்கு. அதனால் இருக்கிற இடத்த யூட்டிலைஸ் பண்ணி அழகாக குட்டி குட்டி செடிகள்லாம் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் செடி வச்சுருக்கேன். இது வருமா என்னன்னு தெரில. ஆனால் பாருங்க, ஏன் உயரத்துக்கு இருக்குது ஸ்டார் ஃப்ரூட்டு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து தானாகவே முளைச்சிது ஒரு தக்காளி செடி, அதை வச்சுருக்கேன். அதில் ரெண்டு காய் கூட காய்ச்சிருக்கு. இது வந்து வேலி அடைக்காமல் இருக்கும்போது வச்ச கொய்யா செடி. இது ஆடு வந்து நல்லா ஃபுல்லாக கடிச்சிருச்சு. இப்போ வேலி அடைச்சி அதை சேவ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் துளுத்துருக்கு. இது வந்து பருப்பு பசலை. இது பருப்பு போட்டு குழம்பு வச்சோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும் உடம்பு, நல்லா சத்து அது. இது பப்பாளி பழ விதை. நான் சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து தொட்டியில் போட்டால் அது முளைச்சிருக்குனால எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு பாருங்கள். ரோஜா தொட்டிக்குள்ளே போட்டுட்டேன். அது ரோஜா செடியை விட உயரமாக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து பிடுங்கி எல்லா இடத்துலையும் வைக்கணும். இது குட்டி குட்டி ரோஸு, டேபிள் ரோஸ் வாங்கினேன் அது. இது கோலியாஸ் செடி. இது வந்து இல்லை லீஃபே அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கார்டன் போட்டிங்கன்னா இந்த கோலியாஸ் வந்து நிறைய வாங்கி வச்சிங்கனாக்கா நான் நல்லாயிருக்கும். இது வந்து ந நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து தெரியும் உங்களுக்கு, போகன்வில்லா காகிதப்பூ. இது வந்து நான் வந்து ஹைவேஸில் இருந்ததை கூட நான் பிடுங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் நிறைய. நான் ஊருக்கு போனப்போ ஹைவேஸில் இருந்துச்சு நிறைய கலர் கலராக, அதெல்லாம் கூட நான் கொண்டு வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். இது நந்தியா வட்டை. நான் ஒத்த நந்தியா வட்டைன்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்தேன் இப்போ சாமிக்காக. ஆனால் இதை பாருங்கள், அடுக்கு நந்தியா வட்டை, நல்லா ரோஜா பூ மாதிரி பூத்துருக்கு. நான் பறிச்சிட்டேன், ஆசையாக இருந்ததால் பறிச்சிட்டேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், ரோஸ் மாதிரியே இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. இது நான் வச்சுருக்கிற மருதாணி செடி. வீட்டில் எப்பயுமே மருதாணி செடி இருக்கணும், லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இது நம்ம தலைக்கும் தேய்ச்சிக்குவேன் நான், குளிர்ச்சியாக இருக்கும். கைக்கும் ஆசைக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னா கையிலவும் மருதாணி போட்டுக்குவேன். அதனால் வீட்டில் பொம்பளைங்க இருந்தாங்கனாலே போதும், பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலே மருதாணி இருக்கணும். எனக்காக தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு என் பேத்தி பொண்ணுலாம் வந்தாங்கன்னா அரைச்சி வச்சுப்போம். இது மாதிரி குட்டி குட்டி செடிகள்லாம் இதில் இதில் வச்சுருக்கேன். குட்டி குட்டி பூச்செடி அதெல்லாம், வாண்ட்ரிங் ஜூ, டேபிள் ரோஸு, கலிசியா ரிப்பன் அந்த மாதிரி வச்சுருக்கேன். எலுமிச்சங்காய் செடி ஒன்று முளைச்சிருந்துச்சு, அதை பிடிங்கிட்டு வந்து உள்ளார வச்சுருக்கேன். மணத்தக்காளி செடி அதுவே முளைச்சிருக்கு. இது வந்து ஹைவேஸில் நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, காகித பூச்செடி எல்லா கலர்ஸ்லேயும் அங்கே பூத்துருந்துச்சு. அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி இப்போ தான் பதியம் போட்டிருக்கேன். இது வந்து ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க. அப்படியே பெல்லு பெல்லாக தொங்கும் சூப்பராக. அது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் பிளான்டிங் பண்ணல, மொட்டை மாடியில் வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இது வந்து காக்கப்பூன்னு சொல்லுவாங்க, காக்கப்பூன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கருங்குவளை மலர்னு சொல்லுவாங்க. எனக்கு கொடுத்தவங்க வந்து இது பிங்க் லேடி, ப்ளூ லேடின்னு சொல்லி கொடுத்தாங்க, அது கலருக்கு பொறுத்து. இது ஒரு போகன் வில்லா தான். இது பாருங்கள், இது இந்த கலர் நல்லா டார்க் ரெட்டு. இது yellow colour table rose, Rio plant, குட்டி செடி முருங்கை. இது வந்து சிகப்பு காம்பு கருவேப்பிலை, பப்பாளி. ஐயோ என்னோடய சுண்டக்காய் செடி உடஞ்சே போச்சு. இது வேறு வாங்கி வைக்கணுமா, இதுவே துளுக்குமா என்னன்னு தெரியலையே. இது ரம்ப செடி, இது ரோஸ்மேரி. இதுதான் என்னோடய குட்டி தோட்டம். நடுவில் ஜல்லி கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா மண்ணாக இருந்தது, நடக்கிறப்ப காலில் ஒட்டுதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜல்லி கொட்டி நடக்கிறதுக்கு பாதை உருவாக்கி வச்சுருக்கேன். வெளியில் வந்து நான் அரளி செடி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் என்னோடய குட்டி தோட்டம். இது இல்லாமல் போர்ட்டிக்கோ உள்ளார கிரில்லில் கொஞ்சம் மாட்டியிருக்கேன். இனிமேல் மொட்டை மாடி தோட்டம் போடணுன்னு ஆசையாக இருக்குது. மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு தெரியல, அதை யோசிச்சுட்டு தான் வைக்கணும். இது வந்து உள்ளார என்னோடய போர்ட்டிக்கோவில் வச்சுருக்கிற கிரில்லில் வச்சுருக்கிற குட்டி குட்டி செடிகள் வச்சுருக்கேன். இது எல்லாம் தாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. இதுங்க கூட பேசிக்கிட்டு இதுங்க வளர்ச்சியை பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, எருவு போடுறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, இதோட என்னோடய ஹாபி. சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாமே அழகாக இருக்குது. டைம் வேறு ஆகிக்கிட்டு இருக்குது, நம்ம போய் சமைக்க வேறு டைம் ஆயிடுச்சு. அப்படியே போய் லஞ்சை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த முயல்குட்டி தலையில் நான் ஒரு ரியோ பிளான்ட் வச்சேன், ஃபுல்லாக முளைச்சிக்கிச்சு. இதை நல்லா கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். நிறைய செடி முளைச்சிருச்சு. ஒரு ஒன்று தான் வச்சேன், பக்க செடி நிறைய முளைச்சிட்டு ஃபுல்லாக ஆயிட்டுது. இன்றைக்கி ஸ்ப்ரிங் ஆனியன் செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். வெங்காயத்தாள் ரெண்டு கட்டு இருக்குது, அதை கூட்டு வச்சுட்டு மாங்காய் பச்சடி பண்ணணும்னு யோசிச்சுட்டே வந்தேன். பார்க்கலாம், எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிக்கலாம், இதுக்கு முன்னாடி ஏதாவது சமைக்கிற மாதிரி இருக்குதா, இது தாங்குமான்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா எது ஃபஸ்ட்டு வீணாகும் அப்படிங்கிறத பார்த்து அதை ஃபஸ்ட்டு சமைச்சிடணும். கொஞ்சம் தாங்கும், ஒரு ரெண்டு நாளுக்கு வச்சு கூட சமைக்கலாம், வாடி போகாது அப்படிங்கிறத கொஞ்சம் வச்சு சமைக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெங்காயத்தோடு இருக்குது. இது பாலக்கீரை இருக்குது, ஆனால் இது இன்னும் ஒரு ஒரு நாள் தாங்கும், அதனால் அதை வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி வெங்காயத்தாள் சமைப்போம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வெங்காயத்தாள் ப இது கூட்டு வச்சுட்டு மாங்காய் பச்சடி பண்ணலாம்.
எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னாக்கா இந்த வெங்காயத்தில் வந்து மண் இருக்குது. ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா கட் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். வெங்காயத்தாள் கூட்டு சூப்பராக இருக்கும். சிறுபருப்பு போட்டு பாசிப்பருப்பு, சிறுபருப்புனா பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. இது வந்து மதியானம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். நைட்டு சப்பாத்தி நைட் சப்பாத்தி போட்டிங்கனாலும் அதுக்கும் நல்லா மேட்சாக இருக்கும். கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது இல்லாமல் நம்ம வெங்காயத்தாள் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுலேயும் சின்ன வெங்காயம் பின்னாடி இருந்துச்சு, கவனிச்சிருப்பீங்க. அதெல்லாம் கூட கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். அது ஃப்ரெஷ்ஷான வெங்காயம். அது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாள் போட்டுருவோம். இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு எதுக்கு நான் ஸ்ப்ரிங் ஆனியன் போடணும்னு சொல்லுவாங்களா, நிறைய பொரியலுக்கு இறக்க போகும்போது கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு கிளறிட்டு இறக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் குக்கர்லேயே போட்டேன். பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு கைப்பிடி போட்டிருக்கேன். நாங்கள் மூணு பேர். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு கைப்பிடி பருப்பு போடணும் அப்படின்னு. அது மாதிரி எங்கள் வீட்டில் மூணு பேர் மூணு கைப்பிடி, அதான் எங்கள் வீட்டில் அளவு. கழுவிட்டு பாசிப்பருப்பை போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கரெக்டாக அளவாக ஊற்றணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதோட கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்தால் வெந்துடும். பருப்பு வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு இதை வந்து மிக்சியில் ஒரு ஸ்பூன் எடுத்து நுணுக்கி இதில் போட்டுருங்க, நல்லா வாசமாக இருக்கும். சோம்பு பிடிக்காது அப்படின்றவங்க சீரகம் போடலாம், ஆனால் சோம்பு தான் பெஸ்ட்டாக இருக்கும். கூட்டுனாலே சோம்பு நுணுக்கி இந்த மாதிரி மேலே போட்டுட்டு இங்கே கூட்டு வச்சிங்கனாக்கா நல்லா கமகமான வாசமாக இருக்கும்.
உரப்படைக்கலாம் சோம்பு போட்டால் எவ்வளோ வாசமாக இருக்குது, அது மாதிரி இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுருவோம். ஏன்னா பாசிப்பருப்பு வாய்வு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் போடணும். அது மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டுருங்க. அவ்வளோதான். குக்கரை மூடிட்டு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா உங்கள் குக்கரில் சீக்கிரம்
சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்னாக்கா ரெண்டு விசில் மூணு விசில்லே கூட இறக்கிக்கோங்க. அடுத்தது மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸி. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டுற வேண்டியது தான். வேறு எதுவும் போட தேவையில்லை. ஒரு கொத்து கருவேப்பிலை, கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். மாங்காய் நல்லா தோலை சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக சீவி வச்சுருக்கேன் நான். ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை அதில் போட்டுருவோம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு போட்டுருங்க. ஏன்னா மிளகா போட்டோடனே காரல் அடிக்கும். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து எடுத்து கொடுக்கும், புளிப்பையும் அடக்கும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். உப்பு போட்டு மட்டும் வேக வச்சுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுருங்க. இது வெந்துடட்டும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்கணும். வேகாத்துக்கு முன்னாடி நம்ம வெல்லம் சர்க்கரைலாம் சேர்த்தோம்னாக்கா காய் வேகாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக நான் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் மட்டும் சேர்த்தா பத்தாது, டக்குன்னு ஸ்வீட் எடுபடாது. அதனால் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ இப்போ ரெண்டுமே நல்லா மெல்ட் ஆகணும். சர்க்கரையும் வெல்லமும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. வெங்காயத்தாள் கூட்டுக்கும் இந்த மாங்காய் பச்சடிக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த காம்பினேஷன் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். சாம்பார் வச்சா மாங்காய் பச்சடி கேட்பாங்க. இந்த மாங்காய் சீசனில் மாங்காய் பச்சடி இல்லைன்னா மாம்பழம் ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு சைட் டிஷ் செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குக்கரை திறந்து பார்க்கலாம் கூட்டு ரெடியாக இருக்கா அப்படின்ட்டு. கூட்டு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக மசிச்சு விட்டுறணும். மசிச்சு விட்டுட்டு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லது. அது ரொம்ப கெட்டியாக சில பேர் போட்டுக்க மாட்டாங்க பார்த்தீங்களா. கொஞ்சம் தண்ணி கலந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இதை கலந்து எடுத்துக்கோங்க. சூப்பராக கமகமானு இருக்குது. நம்ம இதை சர்வ் பண்ணலாம். நல்லா சூடான சாதம் ரெடியாக இருக்குது.
இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா நான் அப்பளமும் மோர் மிளகாவும் பொரிச்சிருக்கேன். அதுவும் சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி வச்சுக்கலாம். சாப்பிட்டா அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கா சாப்பாடு? நீங்களும் இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். வெங்காயத்தாள் கூட்டு செஞ்சு அடிக்கடி சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
ஹாய், வீடியோ எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைவ் வரணுன்னா நான் சொன்ன மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள், நான் லைவில் வரேன். Thank you friends.